ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வலம்புரி சங்கு பூஜை தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நான் இந்த சங்கை வந்து பார்த்திங்கன்னா அம்மன் கோயிலில் 108 சங்காபிஷேகம் நடத்திருந்தாங்க. அந்த பூஜையில் கலந்துக்கிட்டு இந்த வலம்புரி சங்கை வாங்கினேன். இந்த வலம்புரி சங்கை நம்ம பூஜை செய்வதன் மூலம் லட்சுமி கடாட்சம் கிடைக்கும், செல்வம் தங்கும், வீட்டில் மகிழ்ச்சி பொங்கும். வலம்புரி சங்கு பார்த்திங்கன்னா எப்பயுமே வெறும் தரையில் வைக்கக்கூடாது. வாழை இலை அல்லது தட்டு, இல்லைன்னா இந்த மாதிரி சங்கு வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்ட் இருக்குது, அதில் வைக்கலாம். நான் காட்டுறேன். இந்த இலையில நெல் அல்லது அரிசி, பச்சரிசி நிரப்பி அது மேலே இந்த சங்கை வச்சு வழிபடணும். எந்த திசையில் வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா வடக்கு நோக்கி வைக்கணும். வடக்கு தெற்கு பார்த்து சங்கை வைக்கணும். லட்சுமி தேவி படத்துக்கு முன்னாடி வைக்கணும். நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி சங்கில் தண்ணீர் அல்லது பூக்கள், துளசி இலை, பச்சரிசி, நாணயங்கள் இது மாதிரி எது வேணாலும் போட்டு வைக்கலாம். நம்ம தண்ணீர் டெய்லி வைக்கிறதா இருந்தால் தினமும் சங்கில் இருக்கிற தண்ணியை மாற்றிடணும். அந்த தண்ணியை வீட்டுக்கு தெளித்து விடலாம் அல்லது நம்ம செடிங்களுக்கு அதை ஊற்றி விட்டுடலாம். டெய்லியும் தண்ணி மாற்ற முடியாது அப்படின்னா நம்ம அதில் அரிசி நிரப்பி வச்சுக்கலாம். அந்த அரிசியை வாரத்துக்கு ஒரு தடவை மாற்றிடணும். அதை நம்ம சமையலுக்கும் வச்சுக்கலாம், இல்லைன்னா பசுமாட்டுக்கு உணவாகவும் கொடுத்துடலாம். நம்ம சங்கை வந்து நல்லா அபிஷேகம் பண்ணி தண்ணியால் கழுவியும் எடுத்துக்கலாம் அல்லது தொடச்சி எடுத்துடலாம். எடுத்துட்டு மஞ்சள் குங்குமம் வச்சிடணும். இதுதான் நான் சங்கு வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஸ்டாண்டு விற்கிறாங்க. ஆமை முகம் போட்ட உருவம் போட்ட மாதிரி இருக்கும் இந்த ஸ்டாண்டு. இந்த ஸ்டாண்டு பார்த்திங்கன்னா 400 ரூபாவோ எவ்வளவோ, 4 வருஷம் ஆயிடுச்சு வாங்கி, அதான் சரியாக தெரியல விலை. இதில் தான் நான் சங்கை வச்சுருக்கேன். இதுக்கும் பொட்டு வச்சிடலாம். நான் எப்போயுமே சங்குக்குள்ளே வலம்புரி சங்கில் பச்சரிசி தான் நிரப்பி வைப்பேன். பச்சரிசி நாணயங்கள் தான் வைப்பேன். அது மாதிரி வச்சுட்டு அது கூடவே எப்போயுமே ஒரு துளசி இலை வைக்கணும். இந்த மாதிரி வச்சு நம்ம வழிபட்டுட்டு வந்தோம்னா நம்ம வீட்டில் எப்பயுமே லட்சுமி கடாட்சம் பொங்கும், செல்வம் பொங்கும், வீட்டில் மகிழ்ச்சி என்றும் நிலைத்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் இந்த மாதிரி தான் எப்பயுமே அரிசி தான் நிரப்பி வைப்பேன், பச்சரிசி. இது கூடவே கொஞ்சமாக நாணயங்கள் அல்லது பூக்கள், துளசி இலை, ரோஜாப்பூ, வெள்ளி காசு, நம்ம வசதிக்கு தகுந்த மாதிரி எது வேணாலும் வச்சுக்கலாம். ஒவ்வொரு தடவையும் நம்ம சங்கிலேருந்து இது மாற்றும் போது காயினை தொடச்சி அல்லது கழுவி மாற்றி வச்சுக்கலாம். நான் இந்த அரிசியை ஒரு வாரம் சமையலுக்கும் வச்சுப்பேன். சமையல் செய்ய முடியாத அன்றைக்கி அதை மாட்டுக்கு உணவாக கொடுத்துருவேன்.
மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க உறவுகளே. Thank you.